கார்த்தி தீபா சீரியலில் நாளைக்கு வந்து வேறு லெவல் ப்ரோமோ வந்திருக்குன்னே சொல்லலாம். ஐஸ்வர்யாவுக்கு மொத்தமாக வந்து ஆட்டத்தை முடிச்சு வச்சுட்டாப்புல நம்ம கார்த்தி. வீடியோ ஆதாரத்தை வந்து அபிராமி கிட்ட வந்து மலையில் வந்து ஐஸ்வர்யா தான் எல்லா வேலையும் பண்ண விஷயங்கிறத அபிராமி அம்மாவும் தெரிஞ்சுக்கிட்டாங்க. ஐஸ்வர்யா மொத்தமாக சிக்கிட்டாங்க மொத்த குடும்பத்துக்கு முன்னாடி. அதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிட்டு பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இந்த பக்கம் கார்த்தி வந்து கீதாவை வந்து அழைச்சிட்டு வந்துடுறாங்க. அழைச்சிட்டு வந்ததுக்கப்புறம் அபிராமி கிட்ட வந்து சந்தோஷமாக பட்டுக்கிட்டு இருக்காங்க. அந்த சமயத்தில் ஐஸ்வர்யாவை தனியாக அழைச்சிட்டு போய் வந்து கீதா போய் பேசலான்ட்டு போகிறாங்க. அப்போ தான் வந்து கார்த்தி வந்து சொல்கிறாங்க, அம்மா நீங்கள் யாரும் வந்து மொத்த பேரும் குழம்பிட வேணாம், இப்போ வந்திருக்கிறது வந்து தீபா கிடையாது கீதா தான் அப்படின்னு சொன்னோன்னே, என்ன கார்த்தி இப்படி போட்டு வந்து ஏன் தேவையில்லாமல் வந்து குழப்பிக்கிட்டு இருக்க, கீதா வந்து மேலே தானே ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருக்கா அப்படின்னோடனே, இல்லைம்மா நான் தான் வந்து ஒரு காரணத்துக்காக வந்து கீதாவை வந்து தீபாவாக நடிக்க வச்சுருக்கேன், ஏன் கார்த்தி இப்படிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், என்னை போட்டு வந்து குழப்பாத, நான் இப்போ தான் வந்து என் மருமக கிடச்சிட்டாங்கிற சந்தோஷத்தில் இருக்கேன், இப்படிலாம் நீ செய்யலாமா, என்கிட்டயே இப்படி நாடகம் ஆடுறியே அப்படின்னு கேட்குறப்ப, இல்லைம்மா இப்போ ஏன் கீதா வந்து பேச போயிருக்காங்கன்னு தெரியுமா ஐஸ்வர்யா அண்ணிக்கிட்ட, எனக்கு என்னமோ வந்து தீபாவுக்கு நடந்த எல்லா பிரச்சனைக்கும் காரணம் ஐஸ்வர்யா அண்ணி தான், அவங்க வந்து அந்த மலைக்கு வந்து போயிருக்காங்க அப்படின்னு சொன்னோன்னே, என்ன இப்படி சொல்கிற, இப்போதைக்கு வந்து கீதா வந்து தீபா மாதிரி பேச போகிறாங்க, அவங்க வந்து ஐஸ்வர்யா கிட்ட பேசுகிறத வந்து இப்போ நம்ம வீடியோ காலில் வந்து வச்சுருக்காங்க ஃபோனை, இப்போ நான் என் ஃபோனை வந்து இங்கே ஹாலில் வைக்கிறேன், நம்ம மொத்த பேரும் அவங்க என்ன பேசிக்கிறாங்கங்கிற விஷயம் தெரிஞ்சு போயிடும். இப்போ மட்டும் ஐஸ்வர்யா அண்ணி வந்து வாயில் வந்து என்ன நடந்துச்சுங்கிறத வந்து தீபாவை பார்த்து பயந்துட்டு சொன்னாங்களோ அதுலேயே அவங்க வந்து மாட்டிப்பாங்க, இப்போ எல்லாரும் நம்ம கேட்போம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வந்து டேபிள் மேலே வச்சிடுறாங்க. அப்போ தான் கரெக்டாக வந்து கீதா வந்து ஃபோனை வந்து ஆன் பண்ணி வச்சுட்டு பேச ஆரம்பிக்கிறாங்க. என்ன பழசெல்லாம் மறந்து போயிடுச்சா, நான் இன்னும் மறக்கவே இல்லை அப்படின்னு வந்து கீதா வந்து பேச ஆரம்பித்தோடனே, இங்கே பாருமா தீபா தயவு செஞ்சு மன்னிச்சிரு, நான் வந்து எதுவுமே வேணும்ன்ட்டு செய்யலை அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து பேசுகிறாங்க. அது ஏதோ ஏற்கனவே இருந்த கோவத்தில் வந்து அன்றைக்கி வந்து என்னால் வந்து வேறு வழி தெரியல, நான் அதை வந்து தெரியாமல் பண்ணிட்டேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு அன்றைக்கி நடந்த விஷயம் நமக்குள்ளேயே இருக்கட்டும் மலையில், அதை நீ வந்து கார்த்திக்கிட்டேயோ இல்லை வந்து என் புருஷன்கிட்ட வந்து அருண்கிட்ட வந்து சொல்லிட்டேன்னா அவன் வந்து அத்தை எல்லாருக்கும் தெரிஞ்சிருச்சுன்னா என்னை வந்து வெளியில் அனுப்பிடுவாங்க, அப்புறம் என் வாழ்க்கை வந்து ரொம்ப கஷ்டமாயிடும், உன் காலில் வேணால் விழுவுறேன், தயவு செஞ்சு என்னை மன்னிச்சிரு அப்படின்னு ஐஸ்வர்யா வந்து அழுகுறாங்க. இந்த விஷயம் எல்லாத்தையும் வந்து ஃபோனில் வந்து இங்கே வீடியோ காலில் வந்து அபிராமி அம்மா கேட்டு வந்து திகச்சு போய் நிற்கிறாங்க, என்ன பேசுகிறேன்னே தெரியாமல் இதை கார்த்தி வந்து இப்படி வந்து யோசிச்சுக்கிட்டு இருக்காங்க. ஆனால் நிச்சயமாக வந்து கையில் உள்ள ஃபோனை வந்து ஐஸ்வர்யா வந்து பார்த்துருவாங்க, இது மேபி ட்ரீம் சீனாக தான் இருக்கும், அவ்வளோ சீக்கிரம் வந்து ஐஸ்வர்யா வந்து மாட்டிட மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். நீங்கள் என்ன கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், என்ன நினைக்கிறீங்க, மாட்டணுமா வேணாமான்னு ஐஸ்வர்யா?